தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். பிப்ரவரி மாதத்தின் நான்காவது நாளில நாம் இருக்கின்றோம். ஐந்தாவது ஆண்டின் பொதுக்காலத்தில் தாய் திரு அவை நம்மை இன்றைய நாளில இறை வழிபாட்டின் வழியாக நம்மை சிந்திக்க அழைப்பு விடுத்தது. சிறப்பாக இதோ இந்த நாளில ஞாயிறு கடன் திருநாளிலே ஆண்டவருக்கு நாம் முழுமையாக நமது நேரத்தை அர்ப்பணிக்க பல்வேறு திருவழிபாட்டு கொண்டாட்டத்தின் வழியாக ஒன்றிணைய இறைவன் நமக்கு வாய்ப்பு வசதிகளை கொடுத்தார். அதற்காக நன்றி கூறுவோம். இறை வார்த்தையை நாம் அதிகம் அதிகமாக சிந்திக்க, சிறப்பாக இன்றைய நாளில நம்பிக்கையின் நங்கூரமாக வாழ தாய் திரு அவை இறை வழிபாட்டு வாசகங்கள் வழியாக நமக்கு அழைப்பு விடுத்தது. ஆம், யோபுவின் மனந்தளராத நம்பிக்கையும் இன்னும் தூய பவுலடியார் நற்செய்தியை அறிவிப்பதில் தளராத தாகம், அந்த இயேசுவின் மீது உள்ள நம்பிக்கையினால் அவர் அந்த நற்செய்தியை அறிவிப்பதில் அதை அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என்று கூறுகிறார். இன்னுமா இந்த நற்செய்தி வாசகத்தில் உடல் நலமுற்றோரை இயேசு குணமாக்குகிறார். பேதுருவின் மாமியாரை குணமாக்கி இன்னும் பல்வேறு பிணியினால் வாடிய பிள்ளைகளை தொட்டு குணமாக்குகிறார். அதுவும் அவர்கள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையினால். ஆம், இதோ இந்த நாளிலே நாம் நம்பிக்கையில் ஆழப்பட விசுவாசத்தில் வேரூன்ற இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே ஈடுபடுவோம். அதற்கான ஆசிரை இறைவன் நமக்கு தருவார். நமக்கு மட்டுமல்ல, இந்த நம்பிக்கையற்ற தனத்தில் வாழுகின்ற அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் எல்லாமா இருக்கிறார் என்று கூறும் அளவுக்கு நம்பிக்கையை பலப்படுத்த இருக்கின்றார். எனவே இந்த இரவு அர்ப்பண வேளையில ஒரே முன் மனதோடு ஆண்டவரின் பாதத்திலே ஒன்றிணைவோம். இந்த ஜெபத்திலே ஈடுபடுவோம். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை திருவசனம் ஏழு. மானிடா, நான் உன்னை இஸ்ராயேல் வீட்டாருக்கும் காவலாளியாக ஏற்படுத்தியுள்ளேன். எங்கள் ஆற்றலும் அன்புமிக்க இறைவா, இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளின் காலை வேளையில, பொழுது புலர்கின்ற வேளையில உம்மை நினைத்து புகழ, இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களை எமக்கு நீர் ஆசிர்வதித்தீர். நன்றி ஆண்டவரே. கண்ணின் மணி போல உங்களை காப்பேன் என்ற உமது வார்த்தையினால் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் இதோ நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்ற இந்த இரவு வேளையிலும் உமது கண்ணின் மணி போல எங்களை காக்க இருப்பதற்காக, காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது மேலான அன்பை நினைந்து போற்றி வியந்து துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பன, தாயின் கரத்தை குழந்தை பற்றி கொண்டு நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் செல்வது போல உமது பிள்ளைகளாகிய நாங்களும் உமது கரத்தை பிடித்து கொண்டு குழந்தைக்குரிய மனநிலையிலே செல்ல உமது ஆற்றலை கொடுத்தீர, அருளை கொடுத்தீர. நன்றி ஆண்டவரே. எங்களை நிறை குறைகளோடு ஏற்று அன்பு செய்கின்ற தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் உமது முன்னிலையில் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் உமது பார்வையிலே விலையேற பெற்ற மகனாக மகளாக நீர் எம்மை தெரிந்து கொண்டீர. நன்றி ஆண்டவரே. பலவீனர்களாகி எங்களை உமது பலத்தால் நிரப்பினீர. நன்றி ஆண்டவரே. வலிமையற்றவர்களாகி எங்களை உமது வலிமையினால் ஆற்றலினால் நிரப்பினீர. நன்றி ஆண்டவரே. வெறுமையான எங்களை உமது தெய்வீக பிரசன்னத்தால் ஆட்கொண்டீர. நன்றி ஆண்டவரே. தகப்பன, இன்றைய நாளுக்கென நீர் எங்களுக்கென்று குறித்த திட்டமிட்ட எல்லாவற்றையும் உமது பிரசன்னத்தின் கீழ் வழி நடத்தினீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எது தேவை என நீர் மட்டுமே அறிந்தவராக இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே அறிந்து அதனை நிறைவேற்றுபவராக நீர் இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இரக்கமுள்ள தந்தையே, எந்த சூழ்நிலையில் நாங்கள் உம்மை கூவி அழைத்தாலும் நீர் செவி சாய்ப்பவராக இருந்தீர, இருக்கின்றீரே, இனியும் எம்மோடு இருக்க இருக்கின்றீரே. நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு திடமும் பாதுகாப்பும் அளித்து காத்து வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எங்களை சோதனைகளும் வேதனைகளும் சூழ்ந்திரும் போது நீர் எங்களை சிறிதும் விட்டு விலகாது, எம்மை கைவிடாது எங்கள் அருகிலேயே தாங்கி பிடித்தவராயிருக்கின்றீரே. உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உமது துணையால் நாங்கள் சோதனையில், வேதனையில், கலகங்களில் சோர்ந்து விடாது காத்து வந்து கொண்டிருக்கின்றீர். உமது தோள் மீது எம்மை தாங்கி வந்து கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எங்களை துன்பங்கள் சூழ்ந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து இன்பத்தை வரச் செய்ய வல்லவராகிய நீர், தீமையிலிருந்து நன்மைகள் பெற்றிட செய்பவரும் நீர் என்பதிலே நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டு வாழ எங்கள் நம்பிக்கையை பலப்படுத்துவீராக தகப்பன. எங்களது நம்பிக்கை குறையும் வேளையில எங்களது நம்பிக்கையை மிகுதிப்படுத்தும் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் நலமடைவான் என உம்மிடம் வேண்டிக் கொண்ட நூற்றுவ தலைவனுக்கு இருந்த அதே நம்பிக்கையால் நாங்களும் வாழ்வு பெறச் செய்தருளும். அன்பான ஆண்டவரே, இந்த நாளிலே மேற்கொண்ட எல்லா நிகழ்வுகளிலும் சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அவர்கள் அனைவரையும் அவர்களது எல்லா விதமான சூழல்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. நடப்பவை அனைத்தும் நலமாக அமைய உமது பிரசன்னம் எங்களுக்கு முன் சென்று ஆசிர்வதிக்க உம்மிடத்தில் வேண்டுகிறோம் தகப்பன. எங்களின் தேவைகள் என்ன என்பதனை நீர் முன்னதாகவே அறிந்திருந்தாலும் எங்களது வார்த்தைகளில் இயேசுவின் பெயரால் நாங்கள் கேட்கும் பொழுது தேவைகளை மட்டுமின்றி எங்களது உள்ளுணர்வுகளையும் கூட நீர் புரிந்து கொள்வராக இருக்கின்றீர். எனவே தகப்பனே, இதோ எங்கள் தேவைகள் எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த அகில உலகத்திலே பல்வேறு விதமான தேவைகளோடு தவிக்கின்ற அனைவருக்கும் இந்த இரவிலே உமது ஆசீர்வாதத்தையும் உமது அருள் வரங்களையும் நிறைவாக நீர் பொழிவீர் என்று நம்புகின்றோம். இந்த இரவிலும் கூட பயணம் செய்கிற பிள்ளைகளையும் ஓய்வெடுக்க இருக்கின்ற பிள்ளைகளையும் இன்னும் பல்வேறு விதமான சூழ்நிலைகளுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் உமது இரத்த கோட்டைக்குள்ளே அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு ஆசீர்வாதமிக்க அருள் நிறைந்த இரவாக அமைய அருள் புரிய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.